நல்ல மதம் பிடித்த ஆண் யானையைப் போல வலிமை மிக்கவர். போரிலே புறமுதுகிட்டு ஓடாதவர். நல்ல தோள் வலிமை கொண்டவர். அப்படிப்பட்ட நந்தகோபாலனின் மருமகளாக இருக்கும் பாக்கியம் பெற்றவளே நப்பின்னையே, வாசனை வீசக்கூடிய கூந்தலை உடையவளே, உன்னுடைய வாசலை திறப்பாயாக. எல்லா இடங்களிலும் கோழிகள் எல்லாம் கூவுகின்றன பார். குருக்கத்தி பூ பந்தல் மேல் பல முறை குயில் கூட்டங்கள் எல்லாம் கூவிவிட்டன, பார்த்துக்கொள். பந்து பொருந்திய விரல் உடையவளே, உன்னுடைய மைத்துனனின் திருநாமத்தை பாட நாங்கள் வந்திருக்கின்றோம். உன்னுடைய சிவந்த தாமரை பூ போன்ற திருக்கரங்களால் சீர்மை மிக்க உன்னுடைய வளையோசை கலகல கலகல என ஒலிக்க மனதில் சந்தோஷத்தோடு எங்களை நோக்கி நடந்து வந்து கதவினை திறப்பாயாக.
உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலே கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால், செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.